ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, டோலா சில்க்கும் செமி டசர் சில்க்கும் மிக்ஸ் ஆன ஃபேப்ரிக்குங்க. சேரீயில் பார்த்தீங்கன்னா ஜருகையில் பார்டர் வருங்க. சேரீயில் உடல் பகுதியில் மைல்டாக செக்குடு டிசைன் வருங்க. சேரீயில் பிரிண்டிங் டிசைன் வந்துடுதுங்க. இந்த வீடியோவில் ரெண்டு டிசைன் சேரீ காட்டியிருக்கோங்க. அதில் ஒவ்வொரு டிசைனுக்கும் 8 கலர் வருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலிருந்தே ஆர்டர் பண்ணிக்கலாம். Single saree courier available இருக்குங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், க்ரீன் கலருக்கு பாட்டில் க்ரீன் கலரில் முந்தி, ப்ளவுஸ், பார்டர் மூணுமே வந்துருங்க. இதுதாங்க ப்ளவுஸு. சேரீ கலருக்கு பார்டர் கலருக்கு மேட்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க. பார்டர் பாருங்கள், ஒரு பக்கமும் 6 இன்ச்சில் பெரிய பார்டருங்க, ஒரு பக்கம் 2.5 இன்ச்சில் குட்டி பார்டருங்க. சேரீ ஃபுல்லாக மேங்கோ டிசைனில் பிரிண்டிங் டிசைன் வந்துடுதுங்க. அதுக்குள்ளேயும் ஜருகையில் செக்குடு வருங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியாட்டி நேரில் பார்த்தா ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சேரீ மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலராக வாங்கிக்கலாங்க. இப்போ பார்க்கறது லைட் கனகாம்பர கலர் சாரீங்க. அதுக்கு ரெட் கலரில் முந்தி, ப்ளவுஸ், பார்டர் மூணுமே வந்துடுதுங்க. இதுதாங்க ப்ளவுஸு. ப்ளவுஸில் கூடி உங்களுக்கு ஃப்ளார் டிசைனில் பிரிண்டிங் கொடுத்துருக்கோங்க. சேரீ ஃபுல்லாமே இந்த மேங்கோ டிசைன் வந்துருங்க. உள்மடிப்புக்கும் கூடி வருங்க. இந்த சேரீயோட மெட்டீரியல் எப்படி இருக்குன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப லைட் வெயிட், ரொம்ப சாஃப்ட்டுங்க. இது மடமட நல்லா இருக்காதுங்க. மடிப்பு எடுக்க வராமல் வலுவலுன்னு இருக்காது. சும்மா வலிக்கிட்டு போகிற மாதிரி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. உடுத்திக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குற saree colour lavender colour சாரீங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. சூப்பரான கலர். பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாமான்னு இருக்குது. இந்த கலர்லாம் எல்லா டிசைன்லையுமே வராது. ரொம்ப ரேர் கலருங்க. அதுவும் லேடிஸ்க்கெல்லாம் பிடிச்ச கலருங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா டோலா சில்க்கும் டசர் சில்க்கும் மிக்ஸ் ஆன ஃபேப்ரிக்குங்க. இதில் பிரிண்டிங் டிசைன் வந்துருங்க. பார்டருக்கு வந்துங்க ஜக்கார்டு ஒர்க் பார்டருங்க. சாரியோட லென்த் 5.5 மீட்டருங்க. ப்ளவுஸ் 80 பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் 45லேருந்து 47 இன்ச் வரைக்கும் வருங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் போதுமானதாக இருக்கும். பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராதுங்க. இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் கூட இருக்காதுங்க. இது ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எடுத்தோமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் இப்படி சும்மா விரித்து பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி உடுத்தி பார்த்தா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டும். ஒரு சின்ன ஃபங்க்ஷன் கூடி உடுத்திட்டு போகலாங்க. அந்தளவுக்கு ரிச்சாக இருக்குங்க.
இப்போ நாம் பார்க்குறது மேனகா க்ரீன் கலர் சாரீங்க. அதுக்கு நேவி ப்ளூ கலரில் பார்டர், முந்தி, ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கலர்ஸ் எல்லாமே டிசைன்ஸும் அப்படிதாங்க. எங்கள் கடைக்கு நேரில் வாங்க. நேரில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த டிசைன் உங்களுக்கு வேணுங்கிற பட்ஜெட்டில் வேணுங்கிற கலரில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது ரெண்டாவது டிசைனுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour violet colour சாரீங்க. இதாங்க முந்தி, இது ப்ளவுஸுங்க. சாரிக்கு மேட்சாக உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. அதுலேயும் குட்டி குட்டி பிரிண்டிங் டிசைன் கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாக இந்த கொடி டிசைனில் பிரிண்டிங் டிசைன் வந்துருங்க. சேரீ ஃபுல்லாக செக்குடும் வந்துடுது. ஜருகையில் செக்குடு வந்துடுதுங்க. பார்டரும் அப்படிதாங்க. ஒரு பக்கம் பெரிய பார்டர் வரும், ஒரு பக்கம் சின்ன பார்டர் வருங்க. இதுவும் ஒரே மெட்டீரியல் தாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததும் இதுவும் மெட்டீரியல் எல்லாமே ஒன்று தாங்க. பிரிண்டிங் டிசைன் மட்டும்தான் உங்களுக்கு வேரி ஆகுங்க. இதில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குற கலர் வந்துங்க மெஜந்தா கலருங்க. இதுவும் ரொம்ப அழகான கலருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி சும்மா விரித்து பார்க்கறத விட உடுத்தி பார்த்தா தான் இந்த சேரீயோட அழகே தெரியுங்க. ஸ்டஃப்பும் அப்படிதாங்க. ரொம்ப சூப்பரான ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலுங்க. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே வாஷ் பண்ணாலே போதுங்க. இது அயன் பண்ணணும், கஞ்சி போடணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. இதெல்லாம் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் சரி, ஒரு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்காக இருந்தாலும் சரி, ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்காக இருந்தாலும் சரிங்க, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அடுத்து நாம் பார்க்குறது ப்ளூ கலருங்க. கிரே கலரும் ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதெல்லாமே பிரிண்டிங் டிசைன் தாங்க, வீவிங் டிசைன் கிடையாதுங்க. அதுவும் கேரண்டி பிரிண்டிங்க. நீங்கள் எவ்வளோ வாஷ் பண்ணாலும் எதுவுமே ஆகாதுங்க. கொடி டிசைன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அதுவும் கிராஸ் கிராஸாக வர்றதுக்கு இது உடுத்தினாலே ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. ஒரு கிளாசிக் லுக் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்கறது எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டில் கிரீன் கலருங்க. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. உடுத்துனா எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குல்லங்க. இந்த டிசைனுக்கு ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னாலே இந்த கொடி டிசைன் தாங்க. கிராஸ் கிராஸாக வர்றதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. உடுத்துனா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா கலருமே ரொம்ப அழகான ரொம்ப பிரைட்டான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்கறது ராணி பிங்க் கலர் சாரீங்க. இதுவும் ஒரு ரொம்ப அழகான கலருங்க. லேடிஸ்க்கெல்லாம் பிடிச்ச கலர்னால் இந்த கலர் தான். கலருக்கே ராணின்னா இந்த கலர் தாங்க. இதுவும் ரொம்ப பிரைட்டாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பட்டு புடவை கலரில் இருக்குங்க. பார்க்கறதுக்கே பட்டு புடவையில் பிரிண்டிங் பண்ண மாதிரி இருக்குது.
இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் இவ்வளோ அழகான இவ்வளோ குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க, எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு கூடி உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைன், உங்களுக்கு வேணுங்கிற பட்ஜெட்டில் எடுத்துக்கலாங்க. எங்ககிட்ட ஹோல்சேல் இருக்குங்க, ரீட்டைல் இருக்குங்க. கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டிலிருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. ஏன்னா இவ்வளோ கம்மியான விலையில இவ்வளோ குவாலிட்டியான சாரீஸை யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. இதெல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால தான் இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இதில் செட் சாரீ வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. ஒரே கலரில் 50 பீஸ் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குறது மயில் கழுத்து கலர் சாரீங்க. இதுவும் ரொம்ப அழகான கலருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த ஷேடு வந்துங்க யார் கொடுத்தனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரி, டார்க் கலராக இருந்தாலும் சரிங்க. டிசைனும் அப்படிதாங்க. நீங்கள் 70 வயசு அம்மாவாக இருந்தாலும் சரி, 17 வயசு பொண்ணுங்களாக இருந்தாலும் சரிங்க, யாருக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற டிசைனுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங்.